தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 4ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயங்களும் பேலன்ஸ்டாக இருக்குது. பாசிட்டிவான விஷயங்கள் என்ன அப்படின்னா, அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த தொந்தரவுகள்லாம் சரியாகும். ஏன்னா ராகு விலகிறதுனால கல்வியில தடை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் இடத்துல சனி இருக்கும் பொழுது படிப்புல கவனம் செலுத்தணும், இல்லைன்னா அரியர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஹெல்த்து மிக கடுமையாக பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வீடு மாறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ரெனோவேஷன்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். நீண்ட நாள் மருந்து சாப்பிடக்கூடிய ஒரு நோய். இப்போ ஒருத்தருக்கு காய்ச்சல் வந்தால் அதுக்கு 4ஆம் இட சனி பொறுப்பு கிடையாது. ஆனால் ஒருத்தருக்கு ஸ்கின்ல பிரச்சனை, 6 மாசமா மருந்து சாப்பிட்றாரு, 6 மாசமா க்ரீம் அப்ளை பண்ணுறாருன்னா அதுக்கு சனி தான் காரணம். ஸோ அது போன்ற தொந்தரவுகள் இருக்குது. அம்மா அப்பா, அம்மா வழி தாத்தா பாட்டி இவர்களுக்கெல்லாம் வந்து கர்மா செய்யறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ அதனால் தாத்தா பாட்டிங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்க மேலே ரொம்ப அன்பாருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது திடீர் விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் இடத்தில் சனி இருக்கிறதுனால எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. இந்த காலகட்டத்தில் வீடு கட்டுமான பணி ஆரம்பித்தால் ரொம்ப டிலே ஆகும். அதிக செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலமாக அதை நம்பி கடன் வாங்கினீங்கன்னா நிம்மதி இழந்துருவீங்க. ஸோ அதனால் வீடு கட்டுறதா இருந்தால் ஒரு 70% கையில் ஹேண்ட் கேஷ் இருந்தால் மட்டும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். விவசாயம் புதிதாக இப்போ நான் இது வரைக்கும் விவசாயத்தில் அனுபவம் இல்லாமல் விவசாயத்தில் யாரும் ஈடுபட வேண்டாம். தனுசு ராசிக்காரங்க நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த டைமில் போர் போட்டிங்கன்னா தண்ணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. 4ஆம் இடத்துல சனி போகிறப்ப வீண் செலவு தண்ட செலவுன்னு சொல்லுவாங்க. ஒரு முயற்சி எடுத்து அதில் பிரதிபலன் வராதுன்றது தான் 4ஆம் இடம். ஸோ அதனால் அந்த சயின்டிஃபிக்கலாக தண்ணி பார்த்து போடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டாக வரக்கூடிய இந்த டைமில் பணம் வந்துச்சுன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டாக நிலத்தை வாங்கி போடுங்க. ஒரு 1200 சதுரடி, ஒரு 2400 சதுரடின்னு வாங்கி போடுங்க, கண்டிப்பாக விலை ஏறும். திடீர் விருது, ரெகக்னேஷன், ரிவார்டுலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நடிகை நடிகைகளுக்கு விருது கிடைப்ப வாய்ப்பு உண்டு. இப்போ தனுசு ராசிக்காரங்க நடிகர்லாம் இருந்தாங்கன்னா இந்த அடுத்த 2.5 வருஷத்துல அவங்களுடைய படங்கள்லாம் மிகப்பெரிய லெவலில் வெற்றி படமாக மாறி உங்களுக்கு விருதுகள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில்வர் ஜூப்ளி கொண்டாடக்கூடிய படங்களாக வரும். ஸோ நீண்ட நாட்களுக்கு இந்த 4ஆம் இடத்துல சனி இருக்கும் பொழுது ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நீண்ட நாட்களாக வர வேண்டிய பணம் வந்து சேரும். நீண்ட நாட்களாக தொலைந்த பொருள், ஒரு கீ எங்கேயோ வச்சேன் அப்படிம்பீங்க, வேற ஒன்று தேடும் போது கிடைக்கும். ஒரு கோல்டு காயின் காணாமல் போயிருக்கும், பார்த்தா ட்ரெஸ் பட்டு புடவை எடுக்கும்போது மேலேருந்து கீழே விழுவும். அந்த மாதிரி நீண்ட நாட்களாக தேடி வந்த தொலைந்த பொருள் மீண்டும் கிடைக்கும். பிரிந்த நண்பர்கள் மீண்டும் சேர்வார்கள். இழந்த பதவியும் கிடைக்கும், இழந்த பொருளும் கிடைக்கும். ஒரு கட்சியில் ஒருத்தர் மாவட்ட செயலராக இருந்தார், கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க, மறுபடியும் இப்போ மாவட்ட செயலராக அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இழந்த பதவி கிடைக்கும். விலங்குகள் மூலமாக ஒரு அவஸ்தை ஏற்படும். இந்த டைம்ல வண்டுகடி, மூட்டைப்பூச்சிக்கடி, நாய்க்கடி, தேனீக்கடி, இந்த மாதிரி விஷக்கடிகள் ஆளானவங்க ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல சனி இருக்கும். ஸோ அதனால இந்த டைம்ல கோச்சாரத்தில் போகிறதுனால ஜாக்கிரதையா இருங்க. நாய்க்கடிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பூனை வாகனம் அந்த வழியில வண்டி ஓட்டும் போது பூனை வந்து வண்டியில விழுவுறது, நம்ம கீழே விழுவுறது, வண்டி ஓட்டும் போது நாய் துரத்திக்கிட்டே வந்து வேகமாக போய் எங்கேயா விழுவுறது, இதெல்லாமே 4ஆம் இடத்து சனி பண்ற வேலை. நாயால விபத்து, நாயால அவஸ்தை, அதாவது ஒரு விலங்கால அவஸ்தைன்னு வச்சுக்கோங்களேன். மாடு வண்டியில கொண்டு வந்து விடுறது, இதெல்லாம் வரும். ஸோ இதெல்லாம் எச்சரிக்கையா இருங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு வாகன விஷயத்தில் எச்சரிக்கையா இருப்பது நல்லது.